Praise Lord, brothers and sisters. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் வார்த்தை 1 கொரிந்தியர் புஸ்தகம் 9வது அதிகாரம் 24வது வசனம். பந்தய சாலையில் ஓடுகிறவர்கள் எல்லோரும் ஓடுவார்கள், ஆகிலும் ஒருவனே பந்தயத்தை பெறுவான் என்று அறியீர்களா? நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்க ஓடுங்கள். தேவ பிள்ளைகளே, இந்த நாட்கள்ல இந்த வசனத்துல ஒரு சின்ன சம்பவத்தை நான் சொல்றேன். நம்ம மெசேஜுக்கு முன்னால் ஒரு ரெண்டு குட்டி சம்பவம் சொல்றேன். என்னன்னா, ரெண்டு வீடு பக்கத்து பக்கத்து வீடு. அந்த ரெண்டு வீட்டுல உள்ள பிள்ளைங்கள்ல ஒரு பிள்ளை, ரெண்டு பேரும் பந்தயத்துக்கு போகுது. ரெண்டு பிள்ளைங்களும் ஸ்கூல்ல இருந்து அனுப்புறாங்க. அப்போ ஓட்ட பந்தயத்துக்கு போகும்போது உனக்கு தான் ரன்னிங் ரேஸ். அப்போ ஓட்ட பந்தயத்துக்கு போகும்போது ரெண்டு பிள்ளைகளை போட்டு போறாங்க. போனோடனே சரி போட்ட இது ஓட்ட பந்தயம் எல்லாம் முடிச்சுட்டு வராங்க, ரிட்டர்ன் வராங்க ரெண்டு பேரும். ஒரு பிள்ளை ஓடி வந்து சொல்லு, எம்மா நான் இன்னைக்கு ஓட்ட பந்தயத்துக்குள்ள சேர்ந்திருந்தேன் என்ன சொல்லி சந்தோஷமா சொல்லுது. இன்னொரு பிள்ளை சொல்லுது, எம்மா நான் ஓட்ட பந்தயத்துக்கு போனேன், ரன்னிங் ரேஸுக்கு சேர்ந்திருந்தேன், அதுல நான் ஜெயிச்சுட்டேன் ஏன்னு சொல்லி சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்குது. அந்த சந்தோஷம் மகிழ்ச்சியானு சொன்ன அந்த பிள்ளை அந்த பெற்றோருக்கு அவங்க சந்தோஷப்படுவாங்களா? இல்ல நான் ஓட்ட பந்தயத்தை கலந்துகிட்டோமான்னு சொன்ன பிள்ளை தாயாரு சந்தோஷப்படுவாங்களா? நீங்களே சொல்லுங்க. ஹல்லேலூயா. ஆனா யாரு சந்தோஷப்படுவாங்க? அந்த ஓட்டப்பந்தயத்துல நான் ஜெயிச்சம்மான்னு சொல்ற பிள்ளைங்க தாயும் தகப்பன் அந்த பெற்றோர்கள் தான் என்ன செய்வாங்க? சந்தோஷப்படுவாங்க. பாருங்க, அந்த ரெண்டு பிள்ளைங்கள ஒரு பிள்ளை வந்து சொல்லி வெற்றி பெற்றுட்டோம் அம்மா, எம்மா நான் அந்த ஓட்டப்பந்தயத்தை கலந்துகிட்டேன்னு சொன்னோன்னு அந்த பெற்றோர் பயங்கர சந்தோஷம். ஆனா இன்னொரு பிள்ளை பக்கத்து வீட்டுக்கார பொம்பளை பிள்ளை வந்து சொல்லுது பாத்தீங்களா, எம்மா நான் ஓட்டப்பந்தயத்துல ரன்னிங் ரேஸ்ல சேர்ந்தேன், கலந்துகிட்டேன், ஆனா ஜெயிச்சிட்டம்மான்னு சொன்னேன்னா அந்த பெற்றோர்கள் எவ்வளவு சந்தோஷப்படுவாங்க. இந்த பெற்றோர் 50% அவங்க 150%, 100க்கு 100% சந்தோஷப்படுவாங்க. அதே போலதான் இன்னைக்கும் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து இந்த நாட்கள்ல நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன்னு சொன்ன உடனே என் பிள்ளை என் பிள்ளையா மாறிட்டாலே, என் மகள் என் மகன் சொல்லி சந்தோஷப்படுறாரு. அதே இதுல அவருக்கு கற்பனை கை கொண்டு நான் அபிஷேகம் பண்ணப்பட்டுட்டேன், நான் இன்னைக்கு அதான் சொல்லுவாங்களே, இன்னும் மரித்தால் நீ எவ்வளவு செல்லும், இன்னைக்கு இறந்தால் நீ பரலோகத்துக்கு போவியான்னு கேட்டா எத்தனை பேர் கையெழுப்ப முடியும்? அதே லெவல்ல ஏசப்பா என்ன சொன்னா, அதை நான் ஜெயம் பெற்று வந்துட்டேன்னு சொல்லும் போது ஏசப்பாக்கு அதுதான் பிடிக்கும். நம்ம ரட்சிக்கப்பட்டது ஓகே, எல்லாரும் ரட்சிக்கப்படுறாங்க, ஆனா அதை நினைச்சு நிக்கிறீங்களா? ஹல்லேலூயா. விழுந்து போறீங்களா? அதான் இயேசு பார்த்துட்டே இருக்கிறாரு. அதான் கவனமா இருக்கணும். இப்படி அபிஷேகம் பண்ணணும், ஆண்டவர் பிள்ளையா முழுமையாட்டு நிலைச்சு நிக்கணும் தேவ பிள்ளைகளே. அப்பந்தான் ஆண்டவருக்கு என்ன செய்யும்? பிடிக்கும். ஆண்டவர் பிரியமான பிள்ளைகளாக நம்மளும் இருக்க முடியும் தேவ பிள்ளைகளே. அப்படி மட்டும் இல்ல, ஆண்டவருக்கு வருகைக்கு என்ன செய்யணும்? ஆயத்தப்படணும். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? ஹல்லேலூயா. ஒரு வேதத்துல ஒரு சம்பவத்தை பாருங்க, 10 கன்னிகைகள். அந்த 10 கன்னிகைகள் இப்ப வருவாரு ஆண்டவர் காத்திருக்காங்க. அதுல 5 பேரு தூங்கிட்டாங்க. ஆண்டவர் தானே நைட்டு எல்லாம் கொஞ்சம் பிந்தி வந்தாலும் நம்ம கூட்டிட்டு போயிருவாருன்னு நினைச்சிட்டாங்க.
அசதியா தூங்கிட்டாங்க. அவங்க கொண்டு வந்த எண்ணெயும் குறைஞ்சிட்டு. ஆனா இந்த 10ல மீதி 5 பேர் இருக்காங்க பாத்தீங்களா, தூங்காம இருந்தாங்க. அவங்க விழித்து இருந்து எண்ணெயும் அதிகமா கொண்டு வந்தாங்க. என்ன ஒரு அதிகாலையில ஆண்டவர் வந்துட்டா என்ன செய்ய முடியும், அதுவரை எண்ணெய் குறைஞ்சிட்டா என்ன செய்யும்னு நினைச்சாங்க பாத்தீங்களா. அவங்க தான் விழித்திருந்து இருந்தாங்க பாத்தீங்களா. விழித்திருந்து ஆண்டவர் சமூகத்துல இருந்தா அவங்க தான் ஜெயத்தை பெற்றுக்கொண்டாங்க. அதுபோல இந்த நாட்கள்லயும் நம்ம என்ன செய்யறோம்? விழித்து இருக்கிறோமா? தேவ சமூகத்துல என்ன செய்யணும்? ஓடுகிற பிள்ளைகளா இருக்கிறோமா? தூங்குகிற பிள்ளைகளா இருக்கிறோமா? சோர்ந்து போகிற பிள்ளைகளா இருக்குமா? எப்படி இருக்கிறோம் தேவ பிள்ளை? நீங்க யோசிச்சு பாருங்க. உலக பிரகாரமாக ஒரு ஓட்ட பந்தயம் எதுவா இருக்கட்டுமே, அது செய்யறவங்களே ஒரு பாருங்க, ஓட்ட பந்தயம் செய்யறாங்க, மல்யுத்தம் எதுக்கு போறாங்களோ அவங்க உடம்புக்கு தேவையான அளவான சாப்பாடு, உடம்ப நல்ல உடம்பு என்ன செய்யணும், குறைக்கணும், மீடியமா இருக்கணும். நம்ம வீட்டுக்கு கூடி போனா நடக்க முடியாது. எவ்வளவு யோசிப்பாங்க, என்னென்ன ஆகாரங்கள்லாம் அதுக்காண்டி ரெடி பண்ணி சாப்பிடுவாங்க. நல்லா பயிர் வகைகளை சாப்பிடுவாங்க, நல்லா மாம்ச சில காரியங்களை குறைப்பாங்க, கொழுப்பு உள்ள காரியங்கள் சில காரியம் குறைப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அப்படி உலகத்துல உலக பந்தயத்திலே ஓட்ட பந்தயத்துல சகல பந்தயத்துக்கும் அவங்க பல காரியங்களை யோசித்து சரீரத்தை ஆரோக்கியத்தை ஏற்படுத்த என்னெல்லாம் செய்யணுமோ எல்லாம் செய்யும் போது நம்ம எங்க வரோம்? பரலோகத்துக்கு போறோம். இயேசுப்பாவை சந்திக்கிற பிள்ளைகள் நம்ம அவரை சந்திக்க, அவரு கூட வாழ்றதுக்கு, பரிசுத்தமா இருப்பதுக்கு என்ன செய்யணும்? இந்த மாம்சத்தின் இச்சையான இச்சை ரோகங்கள், தேவையில்லாத காரியங்கள், உலக சிற்றின்பங்கள் எல்லாவற்றையும் இருக்கும். கலாத்தியர் 5:19 என்ன சொல்லியிருக்கு? இந்த உலகத்துல சிற்றின்பங்களுக்கு நம்ம வெறுக்கணும். ஆனா இந்த உலக மனுஷன் என்ன சொல்லுவான்? ஏ, இந்த உலகத்துல இதுதான்டா சந்தோஷம், இதை காட்டுல என்ன பரலோகம் இருக்கா, அப்படி ஒரு உலகமே நமக்கு தேவை இல்லடா. நம்ம சொல்லுவோம், ஐயோ நரகத்துக்கு போனா நம்ம என்ன செய்வோம், சாத்தா நம்மளை வதைப்பான்னு சொல்லுவோம். ஆனா இந்த உலகத்துல அநேக மனுஷன் என்ன சொன்னா, உலகத்துல இன்பமே சாத்தான்ட்ட தான்டா இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அப்படிதான் தேவ பிள்ளை, உலகத்துல இன்பம் எங்க இருக்குதுன்னு சொன்னா மாமிசத்தை தான் சொல்றாங்க. ஆனா உண்மையா தேவ பிள்ளைகளே, இந்த உலகத்துல இன்பம் எங்க இருக்குன்னா ஆண்டவரும் இரட்சகருமாகி இயேசு கிறிஸ்துவ அவரை சமூகத்தை தேடி போறோம்ல, நம்மள ஆண்டவர் நேசிக்கிறாரு. அவர்கிட்ட தான் எல்லாம் இருக்குது. சமாதானம் இருக்குது, சந்தோஷம் இருக்குது, ஆறுதல் இருக்குது, தேற்றுதல் இருக்குது. மீதி இந்த உலக வாழ்க்கையில எல்லாத்தையும் சொல்லுது ஒரு குறிப்பிட்ட சமாதானம் இல்ல. எத்தனை பேரு சமாதானம் இல்ல, சந்தோஷம் இல்ல, ஆறுதல் இல்ல, தேற்றுதல் இல்ல, எத்தனை பேர் தற்கொலைக்கு நேரா போறாங்க. அதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில நடக்காது தேவ பிள்ளைகளே. ஏன்னா வானமின் சிங்காசனம் பூமியின் பாதபடியை சொன்ன ஆண்டவர் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவ வணங்குற நம்ம ஒரு சமூகத்தை விசுவாசிக்கிற நம்மள அவர் பார்த்துட்டு இருக்கிறார். அவர் நம்மளை பார்த்துட்டு தேவ பிள்ளைகளே. நீங்க எந்த சூழ்நிலையிலும் நம்ம பரலோக சிந்தைக்கு நேராக, பரலோகத்துக்கு நேராக ஓடுகிற நம்மள அவர் கைவிடவே மாட்டாரு. ஹல்லேலூயா. அவர் என்ன வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறாரு? ஹல்லேலூயா. 24வது வசனம் என்ன பண்றாரு? பந்தய சாலையில் ஓடுகிறவர்கள் எல்லாரும் ஓடுவார்கள், ஆகிலும் ஒருவனே வெற்றியை பெறுவான். நாம் எல்லாரும் வெற்றியை பெறுகிற பிள்ளைகளா இருக்கணும், தோற்று போகிற பிள்ளைகளா இருக்கவே கூடாது. இப்ப வெற்றியை பெறுகிற பிள்ளைகளாக நம்ம ஆசை இச்சை ரோகங்களுக்கு மாட்டிக்கொள்ளாதபடி ஆண்டவரை மட்டும் தேடுகிற பிள்ளைகளாக, பரிசுத்தடிய என்ன செய்யணும் என்று தேடுகிற பிள்ளைகளாக, அமைதியாக சாந்தமுள்ள பிள்ளைகளாக, ஆண்டவர் சமூகத்தை நோக்கி பார்த்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள பிள்ளைகளாக ஓடுவதற்கு என்ன செய்யணும்? தேவ சமூகத்தில் ஜெபிப்போமா? ஜெபம்.
பரிசுத்த தகப்பனே, பரலோக ராஜாவே, இந்த அருமையான வேளையிலும் பந்தய சாலையில் ஓடுகிறவர்கள் எல்லோரும் ஓடுவார்கள், ஆனாலும் ஒருவனே பந்தயத்தை பெறுவான் என்று அறியீர்களா? நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்க ஓடுங்கள் என்று எங்களோடு பேசினீரே தகப்பனே. இந்த அருமையான வேளையிலும் ஆண்டவரே, நாங்கள் ஆண்டவரே ஜெயம் பெறுகிற பிள்ளைகளாக ஓட எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. நாங்கள் இந்த உலக சிற்றின்பங்களுக்கு மயங்கி போய் ஆண்டவரே தகர்க்கப்பட்ட வாழ்க்கையாகி விடாதபடி, ஆண்டவரே எங்கள் வாழ்க்கை நொறுங்கி போன வாழ்க்கையாகி விடாதபடி, எங்கள் வாழ்க்கை சிதறடிக்கப்பட்ட வாழ்க்கையாகி விடாதபடி எங்களை காத்துக்கொள்ளுங்க. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம்ப்பா, ஸ்தோத்திரம்ப்பா என்று இந்த நேரம் ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்க்கையிலும், இந்த செய்தியை கேட்டு பார்த்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்க்கையிலும் ஆண்டவரே தாறுமாறான வாழ்க்கை, உலக சிற்றின்பங்களுக்கு நேராக ஓடுகிற வாழ்க்கையை நேராக செல்லாதபடி அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, இச்சையடக்கம், அப்படிப்பட்ட ஆண்டவரே நேர் வழியை கூடி ஓட பிள்ளைகளுக்கு உதவி செய்வீராக. இத்தனை ஆண்டுகள் சிறு வயது முதல் இந்த நாள் வர அறிந்தும் அறியாமலும் துணிகரமாக எந்த பாவத்தின் வழிகளுக்கு நேராக இந்த பிள்ளைகள் ஓடிக்கொண்டிருந்தாலும் அந்த வழிகளெல்லாம் மாறி இயேசப்பா உம்மை நோக்கி ஓட, பரிசுத்த வாழ்க்கையை ஜீவிதம் பண்ண, நான் பரிசுத்தமாக வாழ வேண்டும் என்கிற எண்ணத்தோடு ஓட இந்த பிள்ளைகளுக்கு, இந்த செய்தி கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த பிள்ளைகளுக்கு ஒரு விசை இரக்கம் செய்யுங்கப்பா. செய்த பாவங்களை திருப்பி திருப்பி செய்யாதபடி உணர்வடையக்கூடிய இருதயத்தோடு ஓட இரக்கம் செய்யுங்கப்பா. ஆண்டவரே, கல்லான இருதயத்தை சதையாக இருதயாக மூடுகிற தகப்பன் ஒரு விசை ஆண்டவரே எங்கள் தாயும் தகப்பனுமானவர் சதா காலம் உயிரோடு இருக்கிற ஆண்டவர் இந்த பிள்ளைகளின் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா குற்றங்களை மன்னிப்பீராக, குறைவுகளை நிறைவாக்குவீராக. மன அழுத்தங்கள், பாடுகள், உபத்திரவங்கள், நெருக்கடிகள், பண நெருக்கடிகள், போராட்டங்கள், மாம்சத்தில் பலவீனங்கள், பிரச்சனைகள் எவ்வளவு செலவழிக்கப்பட்டும் எனக்கு ஒரு விடுதலை இல்லை என்கிற சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் ஆண்டவரை மாற்றி நம்முடைய சமூகத்தை நோக்கி ஓட இவர்கள் உதவி செய்வீராக. இந்த சமூகத்தை நோக்கி ஓடி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள, விடுதலை பெற்றுக்கொள்ள, ஆனந்தத்தை பெற்றுக்கொள்ள இவர்கள் இரக்கம் செய்வீராக தகப்பனே. ஆண்டவரே, எந்த இடத்திலிருந்து இந்த பிள்ளைகள் இந்த செய்தி கேட்டிருந்தாலும், ஒருவேளை ட்ரெயின்ல இருந்து கேட்டுக்கொண்டிருக்காங்களோ, பஸ்ல இருந்து கேட்டுக்கொண்டிருக்காங்களோ, ஆண்டவர் பைக்ல போகும்போது கேட்டுக்கொண்டிருக்காங்களோ, ஒரு இடத்துல இருந்து குத்தி அந்த அமர்ந்தது கேட்டுக்கொண்டு இருக்கிறாங்களோ, அந்த விமானத்துல போகும்போது வரும்போது கேட்டுக்கொண்டு இருக்கிறாங்களோ, எந்த இடத்துல ஆண்டவரே யாருமற்ற நிலையில் ஒண்ணுமே இல்லை, என் வாழ்க்கையில் இனி ஒன்றுமே இல்லை, என் வழிகளை எல்லாம் அடைக்கப்பட்டு விட்டது, புதிய வழிகள் திறக்கிறதுக்கு வழியே இல்லை, நான் அடைக்கப்பட்ட நிலையில் இருக்கிறேன் என்ற நிலையில் இருந்தாலும் இந்த தேவ பிள்ளைகளுக்கு ஒரு விசை இரக்கம் பாராட்டி இத்தனை ஆண்டுகள் தவறான பாதையில் சென்றிருந்தாலும் அந்த ஒரு புதிய வழிவாசலை திறந்து கொண்டு புதிய பாதையை உங்களுக்கு திறந்து கொடுத்து இவங்களை மேன்மைப்படுத்துவீராக, வழி நடத்துவீராக, பலப்படுத்துவீராக. கண்டாம இருக்க தொப்பான உம்முடைய பலத்தினால் நிரப்புங்கப்பா. இழந்து போன பணத்தையும் பலத்தையும் திருப்பி கொடுக்கிற ஆவியானவர் இவர்கள் மத்தியில் உலாவி எங்களை பலப்படுத்துவீராக ராஜா, திடப்படுத்துவீராக ராஜா. உம்முடைய சித்தம் திட்டம் தேவ பிள்ளைகள் வாழ்க்கையில 100க்கு 100 நிறைவேற்றுவீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.